Abler H D கனடாவின் இன்றைய முக்கிய செய்திகள். இலங்கை செய்திகள்.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் பிரகாஷ். நான் மட்டக்களப்பு மாவட்ட தமிழ் விவசாய சமூகம் சார்பாக இந்த இடத்துல ஒரு நேர்காணல் வழங்க வந்திருக்கிறேன். அந்த அடிப்படையில் நான் இங்கே வழங்க வந்த நேர்காணல் என்னென்னா, யானை மனித மோதல், யானை விவசாயிகள் மோதல், பயிர் சேதங்களை பற்றி தான் சொல்ல வந்தேன். நான் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு முதலாம் தேதி பிறப்பே வந்து யானை மனித மோதல், கிராமம் ஒன்றுக்குள்ள யானை புகுந்து பெரிய அட்டகாசம் இரவு பன்னெண்டு மணியிலிருந்தே தொடங்கியாச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு பிறக்கும் போதே யானை வந்து உள்ள நுழைஞ்சாச்சு. சிற்றாண்டியில் கடந்த க வாரம் நடந்த நியூஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால், முதலாம் தேதி இரவில் யானை பூந்து ஆக்கள்ற வீடுகள் ஜன்னல்களை உடைச்சி அரிசி நெல் இப்போதை தான் யானையெல்லாம் தேடி திரிஞ்சது. அந்த அடிப்படையில் ரெண்டு குழந்தைகள் யானையால் காயப்படுத்தப்பட்டு மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலையில் அட்மிட் பண்ணப்பட்டிருந்தாங்க. இப்போ எங்களோட மாவட்டத்தை எடுத்துக்கொண்டீங்கன்னு சொன்னால், இங்கே மூன்று ரேஞ்ச் ஆஃபீஸ் இருந்தாலும் ரெண்டு ரேஞ்ச் ஆஃபீஸ் தான் வந்து விவசாயம் சார்ந்த பகுதிகளிலையும் ஒரு ஆஃபீஸ் வந்து மட்டக்களப்பு நகர்லேயும் இருக்குது. அப்போ இங்கே இருக்கிற ஆஃபீஸால் வந்து இங்கே இருக்க அதிகாரிகளில் நாங்கள் பிழை சொல்லல என்றால், அதிகாரிகள் ஆள் பற்றாக்குறை, ஆஃபீஸ் பற்றாக்குறை, உதவிகள், வாகனங்கள் இல்லாமல் இருக்கிறாங்க. மூன்று ஆஃபீஸ் இருக்குது, ரெண்டு டிரைவர் தான் இருக்குது. ஒரு டிரைவரை அம்பாறையில் இருக்கிற ஏடி, அதாவது அசிஸ்டன்ட் டிரெக்டர், பிரதி பணிப்பாளர் வந்து இங்கே மட்டக்களப்பு மாவட்டத்தில் எந்த வித தகவலுமே இல்லாமலேக்கு ஒரு ரீப்ளேஸ்மெண்ட் கொடுக்காமலே கூடி எடுத்துட்டார். அதுக்கு காரணம் என்னென்னு சொன்னால், பிரதி பணிப்பாளர் பணிமனை இருக்கிறது அம்பாறையில், அவர் தான் அதில் ராஜா கிங் மேக்கர்ன்றதால அவர் நினைச்ச மாதிரி எடுப்பார். இங்கே யாருக்கும் அவருக்கு ரிப்போர்ட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. அதால தான் நாங்கள் கடந்த நான்கு ஐந்து வருடங்களாக எங்களுக்கு மட்டக்களப்பு மாவட்டத்துக்கு ஒரு ரீ பிரதிப்பணிப்பாளர் ஏடி ஆஃபீஸ் ஒன்று எங்களுக்கு தரணுமென்று நாங்கள் விவசாயிகளாக எங்கே எங்கெங்கே கதைக்க போகணுமோ, அபிவிருத்தி குழு கூட்டமாக இருக்கலாம், பிரதேச அபிவிருத்தி குழு கூட்டமாக இருக்கலாம், மாவட்ட செயலகமாக இருக்கலாம், ஈவன் ஜனாதிபதி செயலகத்தில் போய் ஜனாதிபதி செயலாளர்களை சந்தித்த சந்தர்ப்பமாக இருக்கலாம், அமைச்சர்கள் மட்டத்தில் எல்லார்ட்டையும் நாங்கள் இந்த கோரிக்கையை வச்சிருந்தோம். இதுவரை காலமும் இதுக்கு சரியான தீர்வு மட்டக்களப்புக்கு வழங்கப்படலை. எனவே இந்த ஆண்டில் எங்களுக்கு புதிய அரசாங்கம் வந்திருக்கிறதால இந்த புதிய அரசாங்கம் பாரபட்சம் இல்லாமலுக்கு அனைத்து மாவட்ட விவசாயிகளையும் அனைத்து மாவட்ட மக்களையும் சமமாக கருதி மட்டக்களப்பு மாவட்டத்துக்கு எதுவித தாமதங்களும் இல்லாமலுக்கு, இப்போ கடந்த நேற்று முன்தினம் பார்த்தீங்கன்னா கூடி ஒரு தந்தையார் ஒரு ஆள் வந்து விறகெடுக்க சென்றாப்பில் அடிச்சிருக்குது யானை. அப்போ யானை மனித மோதல்ன்றது மாதம் மாதம் ஒவ்வொரு மரண இழப்புகளை மட்டக்களப்பில் தொடர்ச்சியாக தந்து கொண்டு தான் இருக்குது. இழப்புகள் இனி வருங்காலத்தில் கூடுறதுக்குரிய சந்தர்ப்பங்கள் தான் இருக்குது. இப்போ யானைகளை பார்த்தீங்கன்னு சொன்னால் காட்டில் இருக்க புல் சாப்பிட்றதை விட மனிதர்களால் உருவாக்கப்படுற பயிர்களை தான் அது தேடி வருது. அது மட்டும் இல்லாமல் இப்போ ஒரு சில யானைகள் இருக்குது, வீடு வீடாக வந்து அரிசி, சோறு, நெல் இது மூண்டையும் தான் தேடுது. எனவே தயவு செய்து மட்டக்களப்பு மாவட்டத்துக்கு இன்னும் நாங்கள் மேலதிகமாக மூன்று ரேஞ்ச் ஆஃபீஸ் வந்து கடந்த காலங்களில் மேலதிகமாக அமைச்சு தரணும் என்று விடுக்கப்பட்ட கோரிக்கைகள் கூடி இதுவரைக்கும் நிறைவேற்றப்படாமல் இருக்குது. இங்கே இருக்கிற மூன்று ரேஞ்ச் ஆஃபீஸில் இருக்கிற அதிகாரிகளுக்கு நீதிமன்றம் தொடர்பான வேலைகள், முதல்ல கடல் வளத்தில் இருக்கிற பிரச்சனைகள், இதுகள் பார்க்கறதுக்கே ஒரு ஆஃபீஸால் டைம் காணாது. அந்த அதிகாரிகள் என்ன செய்வாங்க? அப்போ ஒரு ஆஃபீஸ் வந்து இதுக்கே போயிட்டு இருக்க ரெண்டு ஆஃபீஸில் இருந்தால் யானையை பார்க்க வராங்க. இங்கே பார்த்தா வெல்லாவெளியிலையும் யானை பிரச்சனை இருக்குது, கரைநாறு உன்னிச்சையில் இருக்குது, கிரானில் இருக்குது, வாகரையில் இருக்குது, எவ்வளவோ பிரதேசத்தில் இருக்குது. ரெண்டு ஆஃபீஸால் ரெண்டு வாகனத்தை வச்சு என்ன செய்ய இயலும்? எனவே மட்டக்களப்பு மாவட்ட விவசாயிகள் விவசாயத்தை பெருக்கோணுமாக இருந்தால், இந்த நாட்டுக்கு உணவு உற்பத்தி அதிகரிக்கணுமாக இருந்தால், இந்த யானைக்கு ஒரு நிரந்தர தீர்வை காண வேண்டிய சூழ்நிலையில் இருக்கம். மட்டக்களப்பு மாவட்டத்தில் இருக்கிற அனைத்து பாராளுமன்ற உறுப்பினர்களும் மாவட்டத்தில் இருக்கிற முக்கியமான விவசாய பிரதிநிதிகளும் ஒன்று சேர்ந்து மட்டக்களப்பு மாவட்டம் சம்பந்தமான யானைக்கு ஒரு தீர்மானம் எடுக்கிறதுக்காக நாங்கள் ஒன்று கூடி ஒரு சிறந்த தீர்மானத்தை அரசியலுக்கு அப்பால மக்களுக்காக நாங்கள் மேற்கொள்வோமா இருந்தால் ஒரு நல்ல ஒரு தீர்மானம் எடுத்து இதை அரசாங்கத்துக்கு தெரிவிக்கலாம். இந்த அரசாங்கத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் மக்களுக்காக சேவை செய்யக்கூடிய பாராளுமன்ற உறுப்பினர்கள் தான் இருக்கிறீங்க. கண்டிப்பாக உங்களுக்குள்ள ஒரு ஒற்றுமையை எடுத்து விவசாய பிரதிநிதிகள், விவசாய முற்போக்கு விவசாயிகள் இருக்கிறாங்க, மாவட்டத்துக்காக சில அர்ப்பணிப்புகளை செஞ்சு விவசாயிகளுக்கும் பொதுமக்களுக்கும் சில சமூக சேவைகளை செய்கிற பிரதிநிதிகள் இருக்காங்க. இவங்களெல்லாம் ஒருங்கிணைச்சு ஒரு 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 மீட்டிங் ஒன்றை போட்டு இந்த யானைக்குரிய ஒரு தீர்மானத்தை எடுத்து நாங்கள் கண்டிப்பாக அந்த மாவட்டத்தை செய்வோமாக இருந்தால் தான் இனி எங்களோட எழுபது வீதம் இருக்கிற விவசாயிகள் வாழ்க்கையில் வருமானத்தை காணலாம்ன்றதை தெரிவித்துக் கொள்கிறேன். இதில் எது மிஸ் பண்ணிக்க?
என்னுடைய பெயர் பரமேஸ்வரநாதன். நான் பட்டிருப்பு தொகுதி தமிழ் விவசாய சமூகத்தினுடைய இணைப்பாளராக இருக்கிறேன். பார்த்தீங்கன்னா மட்டக்களப்பு மாவட்டத்தை பொறுத்தளவில் எழுபது வீதமான அவர் விவசாயத்தை மேற்கொண்டு இருக்கின்ற சந்தர்ப்பத்தில் இரண்டு லட்சத்துக்கு மேற்பட்ட ஏக்கரிலே வேளாண்மை பயிற்சி மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. இருந்தாலும் கடந்த ஆட்சியாளர்களை விட இந்த ஆட்சியிலே நேற்றைய தினம் கௌரவ பிரதி அமைச்சர் நாமல் கருணாரத்ன அவர்கள் விவசாயிகள் தொடர்பாக அந்த நெல் அறுவடை தொடங்க முன்னரே அது சம்பந்தமான விலை நிர்ணயத்தை ஏற்படுத்த வேண்டும் என்பது தொடர்பாக அவருடைய கருத்து தொட்டு சென்றிருக்கின்றது. இருந்தால் அந்த வகையிலே நாங்கள் இந்த ஆட்சியினை ஏற்றுக்கொள்கின்றோம். நல்ல விடயங்கள் இந்த மக்களுக்கு இலங்கையிலே இடம்பெறும், அதாவது குறிப்பாக விவசாயிகளுக்கு இடம்பெறும் என்பதை நாங்கள் இவர்களுடைய ஒரு அத்திவாரமாக கருதுகின்றோம். இருந்தாலும் பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய மட்டக்களப்பு மாவட்டத்தை பொறுத்தளவிலே பரிமார்க்கெட்டிங் நெல் கொள்வனவு சந்தைப்படுத்தல் சபையிலே எட்டு களஞ்சிய சாலைகள் இருக்கின்றது. இருந்தாலும் தற்பொழுது மூன்று களஞ்சிய சாலைகள் யானை தாக்கத்தினால் சேதப்படுத்தப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக தும்பங்கேணி, கரடியனாறு, புலிபாய்ந்தகல் போன்ற இந்த நெல் களஞ்சிய சாலைகள் சேதப்படுத்தப்பட்டிருக்கின்றது. கிட்டத்தட்ட ஒன்றரை தொடக்கம் இரண்டு லட்சம் ரூபாய் செலவிலே அவற்றை புனர்நிர்மாணம் செய்யக்கூடிய அளவிலே இருக்கின்றது. இருந்தாலும் அவை இன்னும் ஒரு புனரமைக்கப்படாத நிலை எங்களுக்கு ஒரு துர்ப்பாக்கிய நிலையாகவே நாங்கள் கருதுகின்றோம். மட்டக்களப்பு மாவட்டத்தை பொறுத்தளவிலே நெல் சந்தைப்படுத்தல் சபையை பொறுத்தளவிலே ஒரே ஒரு உத்தியோகஸ்தரை வைத்துக்கொண்டு தான் இந்த நெல் பந்த் சந்தைப்படுத்தல் சபையினை இயக்குகின்றார்கள், செயற்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே இது எங்களுக்கு ஒரு சாபக்கேடாகவே நாங்கள் கருதுகின்றோம். உண்மையிலேயே கூடுதலான அளவு எழுபது வீதமான விவசாயிகள் இந்த மாவட்டத்தில் இருக்கின்ற சந்தர்ப்பத்தில் இரண்டு லட்சத்துக்கு மேற்பட்ட ஏக்கரிலே வேளாண்மை செய்யப்படுகின்றது. நாற்பத்தி ரெண்டு பில்லியன் ரூபாய் இந்த வேளாண்மை செய்கையினால் வருடமொன்றுக்கு நடைமுறையில் இருக்கின்றது மட்டக்களப்பை பொறுத்தளவில் விவசாயத்தை நம்பி. எனவே இப்படிப்பட்ட நாட்டினுடைய ஒரு மொத்த தேசிய உற்பத்திக்கு பெருவளவான பங்கு வகிக்கின்ற இந்த மாவட்டத்திலே நெல் சந்தைப்படுத்தல் சபையிலே ஒரு குறிப்பிட்ட ஓரிரு உத்தியோகஸ்தர்களை வைத்துக்கொண்டு எவ்வாறு எங்களுடைய நெல்லினை குறிப்பிட்ட கணிசமான அளவு சந்தைப்படுத்தக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது என்பது எங்களுக்கு கேள்விக்குறியாக இருக்கின்றது. அண்மையிலே பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பாரிய வெள்ளம் ஏற்பட்டது. அதன் பின்னர் ஒரு குறிப்பிட்ட காலம் வறட்சி ஏற்பட்டது. தற்பொழுது அதிலே மிஞ்சி கிடந்ததினை கடந்த வாரம் பெய்த மழையினால் தற்பொழுது கதிர் ஆகி அன்னம் வாங்குகின்ற இந்த சந்தர்ப்பத்திலே இன்னும் பொங்கல் கழித்து எதிர்வருகின்ற பதினான்காம் தேதிக்கு பின்னர் அறுவடை செய்கின்ற நிலை ஏற்பட்டிருக்கின்றது. ஆகவே இதுவரைக்கும் எங்களுடைய மாவட்டத்திலே இந்த நெல்லினுடைய விலை இன்னும் தீர்மானிக்கப்படவில்லை. கடந்த காலங்களிலே ஆட்சியாளர்கள் எங்களை ஏமாற்றி கொண்டு சென்றார்கள். ஆகவே இந்த ஆட்சியாளர்களை நாங்கள் நம்பித்தான் இந்த இவ்வாறான ஒரு நிலையிலே நாங்கள் எட்டியிருக்கின்றோம். காரணம், நான் ஏற்கனவே சொன்னது போன்று பிரதி அமைச்சர் அவருடைய கருத்தை நாங்கள் நம்பியிருக்கின்றோம். இந்த ஆட்சியும் தற்பொழுது இந்த நாட்டிலே ஒரு மறுமலர்ச்சி ஏற்படுத்தத்தக்க வகையிலே அவருடைய செயற்பாடு இருக்கின்றது. அதே போன்று இன்னும் ஒரு விடயத்தை பார்த்தீர்கள், எண்பது தொடக்கம் எண்பத்தையாயிரம் ஏக்கர் நெல் செய்கை செய்யப்படுகின்ற திருகோணமலை மாவட்டத்திலே இவ்வாறு ஒரு பிராந்திய காரியாலயம் அமைக்கப்பட்டிருக்கின்றது. எனவே மட்டக்களப்பு மாவட்டத்தில் இரண்டு லட்சத்துக்கும் மேற்பட்ட ஏக்கர் நெல் செய்கையை மேற்கொள்கின்ற சந்தர்ப்பத்தில் எந்த ஒரு காரியாலயமும் நெல் கொள்வனவுக்காக இங்கு அமைக்கப்படவில்லை. எனவே இது ஒரு மனவேதனையை தருகின்றது. தொடர்ந்து எங்களுடைய மட்டக்களப்பு மாவட்ட விவசாயிகளை ஏமாற்றுகின்ற நிலையாகவே நாங்கள் கடந்த ஆட்சியாளர்களை கண்டிருக்கின்றோம். ஆகவே இந்த ஆட்சியாளர்கள் இந்த தொடங்கியிருக்கின்ற இந்த புத்தாண்டிலேயாவது நல்ல ஒரு முடிவினை விவசாயிகளுக்கு தர வேண்டும். கடந்த காலங்களிலே பார்த்தோமானால் தரகர்கள், இடைத்தரகர்களூடாக செல்வந்தர்கள் வந்து அரசாங்கத்தினுடைய விலை நிர்ணயத்துக்கு அப்பால் அவர்களுடைய தீர்மானத்தை கொண்டு எங்களுடைய திணித்திருக்கின்றார்கள். திணித்து ஒரு ஏற்றுக்கொள்ள முடியாத விலையிலே அந்த நெல்லினை கொள்வனவு செய்கின்றார்கள் மாபியாக்கள். எனவே இதனால் தான் தற்பொழுது அரசாங்கம் கூட வெளிநாடுகளிலே இருந்து அரிசியினை இறக்குமதி செய்ய வேண்டிய ஒரு துர்ப்பாக்கிய நிலைக்கு அரசு தள்ளப்பட்டிருக்கின்றது. ஆகவே இந்த நிலையினை கருத்தில் கொண்டு எங்களுடைய இவ்வாண்டுக்கான அறுவடையினை மேற்கொள்கின்ற சந்தர்ப்பத்தில் உடன் அறுவடை செய்கின்ற உடன் வெட்டுகின்ற நெல்லினை சுமார் நூற்றி பத்து தொடக்கம் நூற்றி பதினைந்து ரூபாய்க்காவது கொள்வ கொள்வனவு செய்வதற்கு அரசாங்கம் ஒரு தீர்மானத்தை கொண்டு வர வேண்டும். காய்ந்த நெல்லினை நூற்றி இருபத்தி ஐந்து தொடக்கம் நூற்றி முப்பத்தைந்து ரூபாய் வரைக்கும் கொள்வனவு செய்தால் மாத்திரம்தான் எங்களுடைய உற்பத்தி செலவில் இருந்து நாங்கள் ஓரளவேனும் எங்களுடைய வருமானத்தை இல்லாவிட்டாலும் உற்பத்தி செலவினையாவது பெற்றுக்கொள்ள முடியும் என்பதனை நான் இந்த இடத்தில் சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். ஆகவே இந்த நாட்டிலே ஏற்பட்டிருக்கின்ற இந்த துர்ப்பாக்கிய நிலைக்கு விவசாயிகள் தள்ளப்படக்கூடாது என்பதற்காக அரசாங்கத்திடம் நாங்கள் பணிவான ஒரு வேண்டுகோளை விடுத்துக் கொள்கின்றோம். எனவே அறுவடை ஆரம்பிக்க முன்னரே இந்த மாவட்டத்தில் தற்பொழுது புத்தள மாவட்டத்திலே அறுவடை ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றது. ஆகவே அங்கு ஒரு விலை சூத்திரம் சொல்லப்பட்டிருக்கின்றது. அது எந்த அளவிற்கு நாட்டிலே நடைமுறைப்படுத்தப்படும் ஏனைய மாவட்டங்கள் என்பது உண்மையிலேயே கேள்விக்குறியாக இருக்கின்றது. இருந்தாலும் நாங்கள் குறிப்பிட்டது போன்று நூற்றி பத்து தொடக்கம் நூற்றி பதினைந்து ரூபாய் உடன்பட்டிற்கும் காய்ந்த நெல்லிற்கு நூற்றி இருபத்தி ஐந்து தொடக்கம் நூற்றி முப்பத்தைந்து ரூபாயாவது எங்களுடைய மாவட்டத்திலே நடைமுறைக்கு வரும் வண்ணம் அரசாங்கம் இதனை முன்கூட்டியே இந்த விலை சூத்திரத்தினை அறிமுகப்படுத்த வேண்டும் என்பதனை நாங்கள் இந்த ஊடகத்தின் வாயிலாக கேட்டுக்கொள்ள விரும்புகின்றோம். நன்றி.